வாங்க thattapayaru kadayal எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுலேயே ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு கொத்தமல்லி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுலேயே காஞ்ச மிளகா 2 கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு 3 மிளகா போட்டிருக்கேன். பச்சை மிளகா ஒரு 3 போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 5-6 பல்லு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10-20 சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் கொஞ்சம் நல்லா இப்படி வதக்கி விட்டு இந்த அளவுக்கு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அதுலேயே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து ஏற்கனவே வந்து தட்டைப்பயிரை வந்து இது மாதிரி முன்னாடியே நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதையும் இது கூடயே போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சம் இதுக்கு பருப்பு வேகிற மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இது வந்து உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுலாம். நான் கொஞ்சம் போடுறேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடியை போட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் விட்டாச்சு. இப்போ ஆற வச்சுட்டு பார்த்துக்கலாம். இப்போ விசில் அடங்கிருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம்.
நல்லா பருப்பு வெந்துருச்சு. இதை ஒரு கடை கடைஞ்சிக்கலாம். நல்லா இது நல்லா இப்படி மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. இதில் கடுகு 1 ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா 2 போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா 2 போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
தாளிப்பை இதில் ஊற்றியாச்சு. இப்போ சூப்பரான thattapayaru kadayal ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.